வணக்கம். 1950 காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி மண்ணில் வந்து 2.5 கோடி நுண்ணுயிரிகள் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 25 லட்சம் நுண்ணுயிரி தான் இருக்கும். அப்போயெல்லாம் ஒரு இலை தரையில் விழுந்துச்சுன்னா 4 நாளில் மக்கும். இப்போ எல்லாம் ஒரு இலை கிட்டத்தட்ட 40 நாள் ஆகுது மக்கிறதுக்கு ஒரு இலை. அப்போது 1950 காலத்தில் வந்து நல்லா இயற்கையை இயற்கையாக வச்சுருந்தாங்க நம்ம மூதாதையர்கள். அந்த டயத்துலலாம் ஒரு பிளாஸ்டிக் வந்து மக்கிறதுக்கு 400லேருந்து 600 வருஷம் ஆகுச்சு அப்போது. ஏன்னா மண்ணில் வந்து ஒரு கைப்பிடி மண்ணில் வந்து 2.5 கோடி நுண்ணுயிர் இருந்துச்சு. ஆனால் இப்போ வெறும் 25 லட்சம் தான் இருக்குது. அதனால என்ன ஆகுது, ஒரு பிளாஸ்டிக் அந்த காலத்துக்கும் இப்போ மக்கிறதுக்கு வித்தியாசம். 400 வருஷத்தில் 500 வருஷத்தில் மக்கக்கூடிய பிளாஸ்டிக் இப்போ 4000 வருஷம் ஆனாலும் மக்காது. அந்த அளவுக்கு நம்ம மண்ணை கெடுத்து வச்சுருக்கோம். காற்று, மண், நீர் எல்லாத்தையும் நம்ம நாசம் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி இருக்குல்ல, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஓசோன் படலம் ஓட்டை விழுந்ததுனால அதில் இருக்க வந்து கதிர்வீச்சு வந்து பாறையில் பட்டு அதில் மழை தண்ணி பட்டு அந்த தண்ணி பூமிக்குள்ளே போய் பயிர்கள்லாம் உணவு உண்ற செடி கொடியெல்லாம் கலக்குது. அது மூலமாக நம்ம உணவை உட்கொள்கிறோம், அது நஞ்சு உள்ளே போகுது. அதே மாதிரி காற்றில் வந்து அணுக்களை பிளக்கும் போது காற்றில் வந்து அந்த கழிவு அணுக்கழிவுகள் வந்து காற்றில் கலந்து மழை நீராக பூமியில் விழுகுது. அது வந்து செடி பயிர்களில் போய் இருக்குது. அந்த உணவை நம்ம உட்கொள்கிறோம், அதனாலேயும் நம்ம உடம்பு நோய்வாய்ப்படுது. இது மட்டும் இல்லை, அதே மாதிரி நிலத்தையும் கெடுத்துட்டோம். நிலத்தை வந்து பிளாஸ்டிக் நெகிழியை போட்டு கெடுத்தோம். கெமிக்கல், அதாவது நான் வந்து கெமிக்கல் ஃபீல்டில் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா என் ஒய்ஃப் வந்து அந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ரேச்சல் கார்சன்ற வந்து அமெரிக்காவில் வந்து அரசு பணியில் இருந்தவங்க. அவங்க 56 வயசு வரைக்கும் கல்யாணம் முடிக்காமல் இருந்து 56 வயசில் இறந்து போயிட்டாங்க. ஆனால் அது வரைக்கும் கல்யாணம் முடிக்கலை. அவங்க வந்து இந்த கெமிக்கலுடைய பிரச்சனைகளை வந்து ஆய்வுக்குட்படுத்தி அதில் எவ்வளவு மண்ணுக்கும் மக்களுக்கும் தீமைங்கிற விஷயத்தை வந்து அவங்க சொன்னாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, அங்கே வந்து பல கெமிக்கல்கள், அதாவது நிலத்தில் போடுற பூச்சிக்கொல்லி மருந்துகள் வந்து அமெரிக்காவில் தடை பண்ணிட்டாங்க. நிறையா தடை பண்ணிட்டாங்க. அங்கே தடை பண்ண எல்லா பொருளும் இந்தியாவில் வந்து இன்றைக்கி புழக்கத்தில் இருக்குது. ஏன்னா அதையெல்லாம் கேட்குறதுக்கு, நெறிமுறைப்படுத்துறதுக்கு அரசுக்கு அதிகாரம் மட்டும்தான் முக்கியமே ஒழிச்சு மக்களுடைய நல்வாழ்க்கை முக்கியம் கிடையாது. அதனால் அதை பற்றி இது வந்து பெரிய பெரிய ஃபோர்ஜரியெல்லாம் நடந்துக்குது. பெரிய மக்களை வந்து பெரிய ஆபத்துக்குள்ளாக கடந்து போய்க்கிருக்கு. அதாவது உயிர்கொல்லி அந்த ஃபுல்லாக கெமிக்கல்ஸ் ஃபுல்லாக பயங்கரமாக நம்ம பூமியை வந்து நாசம் பண்ணிக்கிறது. இதை வந்து எந்த அரசும் கண்டுக்கிறது இல்லை. இந்தியாவில் இருக்க கெமிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா 2020 உற்பத்தி பண்ணின கெமிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, உயிர்கொல்லி, அதாவது பூச்சிக்கொல்லி, உரங்க, மருந்து, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தடை செய்யப்பட்ட நிறைய அது வந்து தயார் பண்ணிட்டாங்க 2020லேயே. அந்த கெமிக்கல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் 2035 வரைக்கும் இருக்குது. அதாவது தடை செய்ய இதெல்லாம் வந்து நிலத்துக்கு போடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய கெமிக்கலே வந்து 2035 வரைக்கும் இப்போ வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. அப்போ இன்னைக்கு தேதிக்கு எவ்வளோ தயாரிச்சுக்கிருக்காங்க, எந்த அளவுக்கு நம்ம நாசம் பண்ணுறோம்னு பாருங்க. இப்போ நானுமே எனக்குமே ஓரளவுக்கு கெமிக்கலை பற்றி தெரியும். ஆனாலும் தனி மனிதனால் எதுவுமே பண்ண முடியாது. மண்ணும் மக்களையும் நேசிக்கிற ஒரு தலைவன் அரசாளும் போது தான் இதெல்லாம் வந்து சாத்தியமாகும். அதையும் மீறி நம்ம உண்ற உணவும் எல்லாமே வந்து என்ன ஆகுது, தண்ணி நஞ்சாகி போச்சு. ஏன்னா தொழிற்சாலை கழிவு எல்லாம் கெமிக்கல். தண்ணி, மண், மழை நீர், சூரிய ஒளி, நீர் எல்லாத்தையும் காற்றெல்லாம் மாசடைஞ்சிருச்சு. எல்லாத்தையும் மாசு பண்ணிட்டப்போ இந்த மாசுகளுக்கு மத்தியில் இருக்க உணவத்தையும் நம்ம உண்றோம். அப்போ அந்த உணவு என்ன செய்யும்னா நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது அது அப்படியே போகும். ஜீரணப்படுத்தின உடனே நம்ம உடம்புல நம்ம உணவு மூலமாக உட்கொண்ட நச்சை ஃபுல்லாக பிரிக்கிறது வந்து கல்லீரல். கல்லீரலில் தான் வந்து நம்ம உணவு போடுற நஞ்சுகளை ஃபுல்லாக பிரித்து எடுக்கும். அப்போ பிரிக்கும் போது என்ன ஆகும், ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே நஞ்சு அது பிரித்து எடுத்த நஞ்சு அதிகமாகும் போது அந்த கல்லீரல்லேருந்து அடுத்தடுத்து இருக்க செயின், அதாவது சங்கிலி தொடர் போல் ஒவ்வொரு உறுப்பையும் வந்து கை வச்சு சீக்கிரமாக இவன் இறக்க நேரிடும். நம்ம தாத்தா காலத்தில் பார்த்தீங்கன்னா 100 வயசு அசால்ட்டாக இருந்தாங்க. இன்றைக்கி வந்து குறுகிய வயதுலேயே ஒரு 50, 55, 60லாம் ரொம்ப வயசாகி இறக்குற மாதிரி சூழ்நிலைக்கு ஒரே காரணம் இந்த கல்லீரலில் சேர்ற நஞ்சு தான். ஏன்னா அந்த காலத்தில் ஆரோக்கியமான காற்று, நீர் எல்லாமே இருந்துச்சு. இந்த தடவை அதுக்கு அகைன்ஸ்டாக இருக்கும். அரசு இதை கண்டுக்கிறது இல்லை. இதனால என்ன ஆகுது, பயங்கரமான மக்களுடைய அந்த எனர்ஜியெல்லாம் லாஸ் ஆகி சீக்கிரமாக இறக்க நேரிடுது. அதனால் நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியம் முதற்கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்துட்டு போகிற ரேஞ்சில் இருக்குது. காரணம் வந்து கார்பரேட்டுன்னு இருக்காங்க, வேர்ல்டு ட்ரேடு ஆர்கனைசேஷன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு பொருள் இருக்குன்னு வைங்களேன், ஒரு விவசாயத்துக்கு உற்பத்தி பண்ணுறதுக்கு ஒரு தரமான இயற்கை சார்ந்த ஒரு நடைமுறை இருக்குண்டா, மக்களை வந்து மூளைச்சலவை பண்ணி ஒரு குறைந்த செலவில், அதாவது இயற்கைக்கு மாறாக செய்கிறதுல கம்மியான செலவில் கொடுக்குற மாதிரி கொடுத்து நம்ம நிலம், மண், இயற்கை எல்லாத்தையும் அழிச்சிருவான். அழிச்சு அதனால் நமக்கு ஏற்படுற நோய்க்கு அவனே மருந்து கொடுப்பான். இது வந்து எல்லா ஃபீல்டுலேயும் நடக்குது. எல்லா யாராலையும் கட்டுப்படுத்த முடியலை. மக்கள் விழிப்படைஞ்சால் மட்டும்தான் அதெல்லாம் சாத்தியப்படும். எனக்கு தெரிஞ்சு மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை உலகத்திலே முன்னெடுக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். நீர் மேலாண்மைக்கான சரியான ஆட்சி வரைவு இருக்குது, சூப்பராக இருக்குது. அதை வந்து அந்த ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும். நேற்று தண்ணீர் மாநாட்டில் கூட அண்ணன் நல்லா பேசியிருந்தாப்புல. அதில் வந்து அந்த மறை நீர், நீர் அழுத்தை பற்றி நல்லா பேசியிருந்தார். அந்த புட்டி நீர் பற்றி இன்னும் நிறையா அந்த புட்டி நீர் புத்தகமெல்லாம் படித்தா கண்ணு கலங்கி அழுதுருவாங்க.
இருந்தாலும் அதை பற்றி அண்ணன் கொஞ்சம் கூடுதலாக பேசலைங்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அந்த புட்டிநீர் புத்தகம், ஐயா நக்கீரன் ஐயா புத்தகம் இருக்குது புட்டிநீர், அந்த புத்தகம் மட்டும் வாங்கி படிங்க. உங்களுக்கு வந்து உலக அரசியலே தெரியும். அதுலேயே நீ பால் உற்பத்தி அதை பற்றின நூலும் எழுதியிருக்காரு. அதெல்லாம் படிச்சீங்கன்னா மிரண்டு போவீங்க. ஓ, எந்த அளவுக்கு நம்ம மக்கள் விழிப்படையணும் தெரிஞ்சுக்கிறேன்னு, நம்ம எந்த மாதிரி சூழ்நிலை அழிஞ்சு போன பூமியில் நம்ம வாழ்ந்துக்கிருக்கோம், அதை மட்டும் மறந்துடாதீங்க.